ஆவியை அவித்து போடாதே. ஆவியை அவித்து போடாதிருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5:19. நான் உனக்கு தந்த தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிவிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். நான் உனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் எழுப்புதலுக்கு நான் பயன்படுத்தும் பாத்திரமாக நீ மாற வேண்டும். உன்னில் காணப்படுகிற என் பிரசன்னத்தின் ஆளுகைக்கு நீ உன்னை முழுமையாய் விட்டு கொடுக்க வேண்டும். நீ செய்யும்படிக்கு நான் உன்னுடைய ஆவியில் பேசுகின்ற காரியங்களுக்கு நீ முழுமையாய் கீழ்ப்படிய வேண்டும். ஜெபிக்கும்படிக்கு நான் உன்னை நடத்தும் போது கால நேரம் பார்க்காமல் ஜெபி. மற்றவர்களுக்கு நான் உன்னை ஆசிர்வாதமாக பயன்படுத்த வேண்டுமென்றால் எனக்கு உன்னுடைய அர்ப்பணிப்பும் கீழ்ப்படிதலும் முக்கியம். நான் கொடுத்த அபிஷேகத்தை நீ இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. உன் பாவங்களும் உன் கீழ்ப்படியாமையும் உன் ஆவியை அவித்து போட்டுவிடும். உன் பரிசுத்த வாழ்க்கையும் இடைவிடாத ஜெபமும் ஆராதனையும் உன் ஆவியை எனக்காக அனல் மூட்டி எரிய செய்யும். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய அபிஷேகத்தை அனுதினமும் அனல் மூட்டி எழுப்பிவிட எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.